அனைவருக்கும் வணக்கம். சிம்மம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சிம்மம் ராசி நண்பர்களுக்கு வருகின்ற மே மாதம் 1ஆம் தேதி நடைபெறவிருக்கும் குரு பயிற்சி மூலமாக எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னு அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் நம்ம வந்து சிம்மம் ராசி பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. பொதுவாகவே சிம்மம் ராசி அப்படின்றத காலபுருஷ தத்துவப்படி நீங்கள் வந்து எக்ஸாக்டாக வந்து 5வது ராசியாக வருவீங்க. மேலும் அது மட்டும் அல்லாது சிம்மம் ராசி வந்து ஸ்திர ராசிகளை ஒரு ராசியாக வருவீங்க. மற்றும் நெருப்பு தத்துவ ராசி நம்மளுடைய சிம்மம் ராசிங்க. மேலும் சிம்மம் ராசி கூட எப்பவுமே வந்து நிரந்தரமாக 3 நட்சத்திர நண்பர்கள் கொண்ட 9 பாதத்த நண்பர்கள் உள்ளடங்குவீங்க. இதன் காரணமாக வந்து சூரிய பகவான் உங்களுடைய ராசிநாதனுங்க. நீங்கள் வேண்டி வணங்க வேண்டிய கடவுள் வந்து சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயாருங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் வந்து உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் கோயிலுக்கோ அல்லது அம்மன் தாயார் கோயிலுக்கோ வந்து ஒவ்வொரு வார திங்கட்கிழமை காலையிலையோ அல்லது மாலையிலையோ ரெகுலராக போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி நீங்கள் எப்பெல்லாம் ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரீங்களோ அப்பெல்லாம் வந்து உங்களுக்கு நடைபெறவிருக்கும் கெடு பலன்கள் அனைத்துமே தவிர்க்கப்பட்டு இனி வரவிருக்கும் நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா உங்களுக்கு தகுந்த மாதிரி சிறந்த நல்ல பலன்கள் கிடைப்பதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான குரு பயிற்சியாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் குரு பகவான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து ஒரு முழு சுபருங்க. ஸோ பொதுவாக வந்து இப்போ உங்களுடைய பர்சனல் பர்த் சார்ட், உதாரணத்துக்கு இப்போ உங்கள் கையில் வந்து உங்களுடைய பர்சனல் பர்த் சார்ட் இருக்குன்னு எடுத்துக்கோங்க. உங்களுடைய பர்சனல் பர்த் சார்ட்டில் லா அப்படின்னு ஒரு இடத்துல வந்து போட்டிருப்பாங்க. அது வந்து லக்னம் அப்படின்றத கணக்குங்க. ஸோ 1ன்னு கால்குலேட் பண்ணிக்கோங்க. அந்த இடத்துல இருந்து குரு பகவான் வந்து உங்களுடைய 2, 5, 7, 9 அல்லது 11 ஆகிய இடங்கள்ல எதனா ஒரு இடத்துல அமர்ந்திருந்தார் அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்ததோட உங்களுக்கு சிறந்த நல்ல பலன்கள் எப்பவுமே கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படின்றது வந்து ஐதீகங்க. இந்த இடங்கள் அல்லாது இப்போ வேற எதனா இடங்கள்ல இருந்தார் அப்படின்னா அந்த இடத்துங்களுக்கு உண்டான பலன் வந்து உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. ஆனால் பொதுவாக வந்து குரு பகவான் இந்த இடங்கள்ல எதனா ஒரு இடத்துல இருந்தார் அப்படின்னா நம்ம சொன்னோம் இல்லைங்களா, இந்த இடங்கள் வந்து அவருக்கு ரொம்ப உகந்த இடங்கள்ங்க. மேலும் வந்து குரு பகவானுக்குன்னு ஒரு சின்ன பழமொழியாக இருக்குது, ஓடி போனவனுக்கு 9ல குரு, அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்துல சனி அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு தகுந்த மாதிரி இப்போ குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்தை விட தான் பார்க்கின்ற இடத்துக்கு பலம் அதிகம் அப்படின்ட்டு இன்னொரு ஐதீகமும் இருக்குங்க.
குரு பகவான் வந்து தான் இருக்கின்ற இடத்துல இருந்து தன்னுடைய 5, 7 மற்றும் 9 ஆகிய பார்வைகளால் வந்து எந்த இடங்களை பார்க்குறாரோ அந்த இடத்தோட பலம் வந்து ரொம்பவே அற்புதமாக பிரதிபலிப்பார். இதுதான் நம்மளுடைய குரு பகவானுக்கு இருக்கின்ற ஒரு சிறப்பு அம்சம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. மேலும் தற்சமயம் வந்து நம்மளுடைய சிம்மம் ராசி நண்பர்களுக்கு உங்களுக்கு குரு பகவான் வந்து உங்களுக்கு ரொம்பவே அற்புதமான உகந்த இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய 9வது வீடுன்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானம் மற்றும் தந்தை ஸ்தானத்துல அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இவர் வந்து வருகின்ற ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி 2024 வரைக்கும் இந்த பொசிஷன்ல தான் அமர்ந்திருப்பாருங்க. அதற்கப்புறமா மே மாதம் 1 2024 அன்னைக்கு வந்து மதியம் 2:29 மணி அளவுல குரு பகவான் வந்து பெயர்ச்சி அடைய போறாரு. அந்த பெயர்ச்சிக்கு பிறகு குரு பகவான் வந்து உங்களுடைய 10வது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானமான மறைவு ஸ்தானத்துக்கு போக போறாருங்க. பட் ஸ்டில் உங்களுக்கு ஏப்ரல் மாதம் 2024 முடிவு வரைக்கும் நீங்க எதிர்பார்க்கின்றவனமா குரு பலம் உங்களுக்கு ரொம்பவே அற்புதமாக இருக்கு அப்படின்ட்டு உறுதியாகவே சொல்லலாம் நண்பர்களே. ஸோ இப்போ ஒரு சில நண்பர்கள் தற்சமயம் வந்து நீங்க திருமண தடையினால அவதிக்குள்ள இருந்திருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் இப்போ நீங்க விடாத உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரனுக்காக ட்ரை பண்ணீங்க அப்படின்னா 100% வந்து நீங்க எதிர்பார்க்கின்றவனமா உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் அமைவதற்கும் வரவிருக்கும் குரு பயிற்சி வந்து ஒரு நல்ல சாதகமான குரு பயிற்சியாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு வந்து உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டில் உங்களுக்கு வந்து கிரக தோஷங்கள் ஏற்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த கிரக தோஷங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு தடவை வந்து நீங்கள் பரிகாரம் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் அமைவதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து ஒரு நல்ல உன்னதமான உகந்த குரு பயிற்சியாக உங்களுக்கு வந்து ரொம்பவே சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் ஆல்ரெடி உங்களுடைய கிரக தோஷங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பரிகாரம் வந்து பண்ணி முடிச்சிட்டு இருப்பீங்க. இன்கேஸ் நீங்கள் இப்போ பரிகாரம் பண்ணி முடிச்சுட்டு ஒரு வருட காலம் முடிஞ்சு போயிருந்தது அப்படின்னா மறுபடியும் நீங்கள் ஒரு தடவை பரிகாரம் பண்ணீங்க அப்படின்னா தான் அதுக்கு வந்து பவர் இருக்குங்க. இல்லை அப்படின்னா அதுக்கு பவர் வந்து ரொம்பவே கம்மியாயிடுங்க. சரிங்களா? மேலும் வந்து இப்போ உங்களுடைய 9வது வீடுன்னு சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானத்தில் நம்மளுடைய குரு பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால ஒரு சில நண்பர்களுடைய தந்தையுடைய உடல் நலத்தில் அவ்வப்போது அவங்களுக்கு சிறிதளவில் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்பட்டிருக்கு அப்படின்னாலும் நீங்கள் இமீடியட்டாக அவங்களை வந்து உங்களுக்கு தெரிந்த டாக்டர் கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டு உங்களுடைய தந்தையுடைய ஹெல்த்தை வந்து காமிச்சிட்டிங்க அப்படின்னாலே 100க்கு 100% அவங்களுக்கு இருக்கின்ற ஹெல்த் இஷ்யூஸ்லேருந்து அவங்க விடுதலை பெறுவதற்கும் இந்த குரு பயிற்சியை வந்து ஒரு நல்ல அற்புதமான சாத்தியப்படக்கூடிய உன்னதமான குரு பயிற்சியாக உங்களுடைய தந்தைக்கு மட்டுமல்லாது உங்களுக்கும் ரொம்பவே சாத்தியப்படுங்க. மேலும் இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு நீங்க எதிர்பார்க்கின்றவனமா வந்து உங்களுடைய தந்தை வழி சைடு சொந்தங்கள் மூலமாகவே வந்து ஒரு நல்ல வரன் அமைவதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து ஒரு அற்புதமான உகந்த குரு பயிற்சியாக உங்களுக்கு வந்து ரொம்பவே சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய ராசியும் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்றவனுமா சமுதாயத்தில் இருக்கின்ற மிகப்பெரிய நபர்களுடைய தொடர்பு உங்களுக்கு சாத்தியமாக கிடைப்பதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து ஒரு அற்புதமான உன்னதமான உகந்த குரு பயிற்சியாக நம்மளுடைய சிம்மம் ராசி நண்பர்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துலேருந்து உங்களுடைய ராசியை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக சமுதாயத்தில் இருக்கின்ற மிகப்பெரிய நபர்களுடைய தொடர்பு உங்களுக்கு மிக சாத்தியமாக அமைவதற்கும் வரவிருக்கும் குரு பயிற்சி ஒரு நல்ல உன்னதமான உகந்த குரு பயிற்சியாக நம்மளுடைய சிம்மம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் குரு பகவான் தற்சமயம் வந்து தான் இருக்கின்ற பாக்கியஸ்தானத்திலேருந்து தன்னுடைய ஏழாம் பறவையை வந்து உங்களுடைய மூன்றாவது வீடுன்னு சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானம் மற்றும் உபஜய ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய வண்ணமாக வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல உத்தியோகத்துக்காக நீண்ட காலமாக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா 100க்கு 100% நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல புதிய உத்தியோகம் மிக சாத்தியமாக அமைவதற்கும் இந்த குரு பயிற்சி ஒரு நல்ல உன்னதமான குரு பயிற்சியாக உங்களுக்கு வந்து ரொம்பவே சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக ஒரு கான்ட்ராக்ட் பொசிஷனில் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி கான்ட்ராக்ட் பொசிஷனில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து நீங்கள் ஒரு பர்மனன்ட் பொசிஷனுக்கு இடம் மாற்றம் அடையணும் அல்லது நீங்கள் இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடத்துல வந்து ஒரு பர்மனன்ட் பொசிஷனுக்கு பயிற்சி அடையணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்க்கின்றன வந்து ஒரு பர்மனன்ட் பொசிஷனுக்கு இடமாற்றம் அடைவதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான குரு பயிற்சியாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் சரிங்களா, அதாவது ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி வரைக்கும் குரு பகவான் வந்து தான் இருக்கின்ற இடத்துல வந்து உங்களுடைய ஐந்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய பிள்ளைகள் ஸ்தானமான பஞ்சம ஸ்தானத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில தம்பதிகள் வந்து நீண்ட காலமாக வந்து உங்களுக்கு திருமணம் ஆயிட்டு பிள்ளைகள் வரமில்லாமல் ரொம்பவே அவதிக்குள்ள இருந்திருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி இருக்கின்ற தம்பதிகள் இப்போ நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களால் முடியும் அப்படின்னா ஒரு தடவை உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அதற்கப்புறமா வந்து இப்போ ஒரு சில தம்பதிகள் வந்து ஆல்ரெடி நீங்கள் வந்து டாக்டர் கன்சல்ட் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. நீங்கள் இப்போ ரெகுலராக விடாமல் டாக்டர் கன்சல்ட் பண்ணிகிட்டே வாங்க. நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக உங்களுக்கு தகுந்த மாதிரி குழந்தைகள் வரம் வந்து ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் சாத்தியப்படுவதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து ஒரு அற்புதமான உன்னதமான குரு பயிற்சியாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இந்த மே மாதம் 1ஆம் தேதிக்கு பிறகு குரு பகவான் வந்து உங்களுடைய 10வது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானமான மறைவு ஸ்தானத்துக்கு பயிற்சி அடைய போறாருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய ஹையர் அஃபிஷியல்ஸ்க்கு வந்து அவ்வப்போது சிறிதளவில் எதனா கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. இன்கேஸ் இப்போ உங்களுக்கும் அஃபிஷியல்ஸ்க்கு வந்து எதனா ஒரு சில விஷயங்கள்ல கருத்து மோதல்கள் ஏற்படுது அப்படின்னாலும் நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு எல்லா விஷயத்துல கொஞ்சம் சைலண்டாக பொறுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா சேலரி ஹைக்கு நல்லபடியாக கிடைப்பதற்கும் வரவிருக்கும் குரு பயிற்சி ஒரு அற்புதமான உன்னதமான குரு பயிற்சியாக நம்மளுடைய சிம்மம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக வந்து ஒரு நல்ல அப்ராட் ஜாப்க்காக ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு ஒரு சில நண்பர்களுக்கு காலதாமதம் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுக்கு இந்த காலதாமதம் அப்படின்றது ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்ற காரணத்துக்காக தான் வந்து உங்களை வந்து உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கும் போயிட்டு வர சொன்னோம். அதே மாதிரி ஒவ்வொரு வாரமும் கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வர சொல்கிறோம். நீங்கள் எந்த அளவுக்கு வந்து கடவுளை நம்பி வழிபாடு பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா ஒரு நல்ல அயல்நாட்டு உத்தியோகம் உங்களுக்கு வந்து ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் சாத்தியப்படுவதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான குரு பயிற்சியாக நம்மளுடைய சிம்மம் ராசி நண்பர்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனஸ்தானத்தை தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக பார்க்குறாருங்க. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணையும் இன்கேஸ் இப்போ நீங்கள் பிரிஞ்சு போய் வாழ்ந்துட்டு இருக்கீங்க, உங்கள் ரெண்டு பேருக்குள்ள கருத்து மோதல்கள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னாலும் நீங்கள் ஒருத்தரோட ஒருத்தர் மனதை விட்டு பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கருத்து மோதல்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலகுவதற்கும் இந்த குரு பயிற்சி ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான குரு பயிற்சியாக நம்மளுடைய சிம்மம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக கைகூடும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில தம்பதிகள் வந்து நீங்கள் ஆல்ரெடி கோர்ட் கேஸ்ன்னு சொல்லிட்டு டிவோர்ஸ் கேஸ்க்காக கூட போயிட்டு வந்துட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்களுக்கு வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா டிவோர்ஸ் கிடைப்பதோ அல்லது வந்து நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணையும் மறுபடியும் வந்து ஒருத்தரோடு ஒருத்தர் ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கும் வரவிருக்கும் குரு பயிற்சி வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான குரு பயிற்சியாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய நான்காவது வீடுன்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானம், தாயார் ஸ்தானம் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்தை பார்க்க போறாருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுடைய தாய்மார்கள் ஹெல்த்தில் அவ்வப்போது அவங்களுக்கு வந்து சிறிதளவில் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுது அப்படின்னாலும் இமீடியட்டாக அவங்கள வந்து உங்களுக்கு தெரிந்த டாக்டர் கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டு அவங்களுடைய ஹெல்த் இஷ்யூக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே 100க்கு 100% உங்களுடைய தாய்மார்களுடைய உடல்நிலை நீங்கள் எதிர்பார்த்தோன்னா வந்து மிக சிறப்பாகவும் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் வரவிருக்கும் குரு பயிற்சி வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான குரு பயிற்சியாக உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக வந்து உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி புதிதாக வந்து ஒரு பைக்கோ அல்லதோ காரோ வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமா வந்து புதிதாக உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு பைக்கோ அல்லதோ காரோ வாங்குவதற்கும் வரவிருக்கும் குரு பயிற்சி வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான குரு பயிற்சியாக உங்களுக்கு வந்து ரொம்பவே சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ குரு பகவான் வந்து தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய ஆறாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்ருஸ்தானத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக நீங்கள் ஹெல்த் இஷ்யூஸ்னால அவதிக்குள்ள இருந்திருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஹெல்த் இஷ்யூஸ்லேருந்து விடுதலை பெறுவதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து ஒரு அற்புதமான சாத்தியப்படக்கூடிய குரு பயிற்சியாக நம்மளுடைய சிம்மம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார ரீதியான பொது பலன்கள் மட்டும்தாங்க. இது வந்து யாருடைய பர்சனல் பட்ஜெட்டையும் வெரிஃபை பண்ணி சொன்ன பலன்கள் கிடையாது. ஒரு தடவை நீங்கள் உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டை வெரிஃபை பண்ணி பாருங்க. அப்படி நீங்கள் வெரிஃபை பண்ணி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் வந்து உங்களுக்கு துல்லியமாக எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்கும் அப்படின்ற தகவல் உங்களால் துல்லியமாக தெரிஞ்சுக்க முடியுங்க. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். சிம்மம் ராசி நெஞ்சங்களே. Thank you.